வணக்கம், manisubdevelopers.com வெப்சைட்டுக்காக நான் மணிகண்டன். இந்த வீடியோவில் C++ல கீபோர்ட்லேருந்து எப்படி இன்புட் கொடுக்கறது, அதோட அவுட்புட் எப்படி வந்து டிஸ்பிளே பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். இங்கே ஒரு ரெண்டு நம்பரை இன்புட்டாக வாங்கிட்டு அதை எப்படி ஆட் பண்ணுறது, அதை எப்படி டிஸ்பிளே பண்ணுறது அப்படின்றத இங்கே பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு variable int number 1, number 2, ஒரு ரெண்டு இன்டீஜர் நம்பர் டிக்ளேர் பண்ணிக்கிறேன். ஸோ அதுக்கு இன்புட் வாங்கணும். இங்கே இன்புட் வாங்கிறதுக்கு என்ன கான்செப்ட் அப்படின்னா cin அப்படின்னு சொல்லி கொடுக்கணும். இங்கே இன்புட் வாங்குறதுக்கு cin number 1, அடுத்து இன்னொரு நம்பர் இன்புட் வாங்குகிறோம் cin number 2. So ரெண்டு நம்பர் இன்புட் வாங்கியாச்சு. அடுத்தது அதை ஆட் பண்ணணும். அதை ஆட் பண்ணுறதை வந்து எப்படி கொடுக்க போகிறோம், ஆன்சர் அப்படின்னு சொல்லி கொடுக்குறோம். ANS ans AN is equal to num1 plus num2. So இந்த வேரியபிள் நேம் வந்து என்ன மாதிரி நம்மளோட கன்வீனியன்ட் அண்ட் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கணும். ஸோ அதனால் என்ன நேம் மேலே கொடுத்துக்கலாம். அடுத்து சி அவுட், நம்ம வேல்யூவை டிஸ்பிளே பண்ணுறதுக்கு சி அவுட், இதுக்கு அவுட்புட்டு தான் நம்ம டிஸ்பிளே பண்ண போகிறோம் ANS. So first வந்து நான் எந்த நம்பர் உள்ளே வந்து நான் வந்து இன்புட்டுக்கோ இல்லை அவுட்புட்டுக்கோ யூஸ் பண்ணுறேனோ அது எல்லாத்தையுமே நம்ம டிக்ளேர் பண்ணி தான் ஆகணும். அது இன்டீஜராக இருக்கலாம், இல்லை ஃப்ளோட்டு, டபுள், இல்லை ஸ்ட்ரிங் கேரக்டர்ஸ், இந்த மாதிரி எது வேணுமாலும் இருக்கலாம். ஸோ ஆனால் கண்டிப்பாக அதை முதல்ல நம்ம டிக்ளேர் பண்ண வேண்டியதாக இருக்கும். அண்டு அதோட இன்புட் இங்கே வாங்கியிருக்கேன், இது அதுக்கான ஆன்சர், அதை அவுட்புட்டில் டிஸ்பிளே பண்ணியிருக்கேன். இப்போ நான் வந்து ரன் பண்ணுறேன். ஸோ இங்கே பிளிங்க் ஆகுது அப்படின்னா என்ன மீனிங்னா நமக்கு ஸோ இன்புட் கேட்குதுன்னு அர்த்தம். ஸோ நான் ஒரு வேல்யூ கொடுக்குறேன் 41 52. ஸோ 41 52 நமக்கு 93 அப்படின்னு சொல்லி கிடைக்கணும். இது ஓகே, கொஞ்சம் ஃபார்மட்டாக பண்ணுவோம் இதை. இங்கே சி அவுட் முன்னாடி என்ன கேட்குற மாதிரி. ஸோ பிளிங்க் ஆகுதுன்னா நம்மளால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியாது இல்லையா, என்னத்துக்காக பிளிங்க் ஆகுது அப்படின்றது. ஸோ இங்கே என்டர் டூ வேல்யூஸ் அப்படின்ற மாதிரி கொடுக்குறேன். ஸோ அடுத்து ஸ்லாஷ் என், அதுக்கு அடுத்து ஆன்சர். ஸோ இந்த ஆன்சருக்கு முன்னாடி என்ன கொடுக்க போகிறேன், So addition of given two number.
அப்படின்ற மாதிரி கொடுத்துக்கலாம். ஸோ இப்போ நான் ரன் பண்ணுறேன். என்டர் டூ வேல்யூஸ்னு கேட்குது. ஸோ நான் கொடுக்குறேன் 14 and 12. So addition of given two numbers வந்து 26 அப்படின்னு சொல்லி கிடைக்குது. Okay fine. இப்போ இந்த சிஇன் நம்பர் 1ன்னு கொடுத்துருக்கிறது பதிலாக, ஸோ நம்பர் 1 ஒரு லைனில், அடுத்து சிஇன் நம்பர் 2 இன்னொரு லைனில் கொடுக்கறதுக்கு பதிலாக நான் எப்படி கொடுக்கலாம் அப்படின்னா, ஸோ அகைன் இதோட கண்டினியூஷனாக நம்பர் 2 இப்படி கூட கொடுக்கலாம். ஒரே லைன்லேயே ரெண்டுக்கும் இன்புட் வாங்குற மாதிரி. எப்படி நம்ம இங்கே வந்து ஒரு கண்டினியூஷன் கொடுக்கறதுக்கு லெஸ் தென் லெஸ் தென் அவுட்புட்டுக்கு நம்ம எப்படி கொடுக்குறோமோ அதே மாதிரி இன்புட்டுக்கும் நம்ம இப்படி கொடுக்கலாம். இப்போ நான் இதை இப்போ எக்ஸிக்யூட் பண்ணுறேன். 15 16. ஸோ நமக்கு addition of given numbers so வந்து 31 அப்படின்னு சொல்லி கிடைக்குது. ஸோ இதே மாதிரி என்ன டேட்டா டைப் இன்டிஜர், இது மாதிரி ஃப்ளோட்டு, ஸோ எனிதிங். ஸோ இங்கே வந்து ப்ராப்ளம் இல்லை. இப்போ சி அப்படின்னு சொன்னால் அந்த பிளேஸோட பர்சன்டேஜ் டி பர்சன்டேஜ் எஃப் அப்படின்ற மாதிரி ப்ராப்ளம் இருக்கும். பட் இங்கே அந்த இஷ்யூ இல்லை. டேரெக்டாக நீங்கள் என்ன இங்கே டிக்ளேர் பண்ணுறீங்களோ அதுக்கு மாதிரி சிஸ்டம்க்கு நீங்கள் இன்புட் கொடுத்து அவுட்புட் வாங்கிக்கலாம்.
தொடர்ந்து வீடியோ பாருங்கள். வேறு ஏதாவது நோட்ஸ் டீட்டெயில் தெரிஞ்சுக்கணுன்னா manisubdevelopers.com வெப்சைட்டை பாருங்கள். இனிமேல் அப்லோட் பண்ணுற வீடியோ தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட்டை போஸ்ட் பண்ணுங்கள். மிக்க நன்றி.